வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் இயற்கை விவசாய இடுபொருள் தான். இப்போ நம்ம குச்சிக்கிழங்கு காட்டுக்கு மீனமிலம் கொடுக்குறோம். பாருங்கள், நம்ம வெஞ்சூரி வழியாக கொடுக்குறோம். இதுதான் வெஞ்சூரி. இப்போ வெஞ்சூரியில் மருந்து போயிட்டுருக்கு. அதனால தான் உங்களுக்கு அந்த சரன்னு சவுண்டு வந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் நம்ம ஓஸு போட்டிருக்கோம். அதாவது மருந்தை வந்து நேரடியாக வெஞ்சூரிக்கு கொண்டு போகுது. பார்த்தீங்களா, இந்த ஓஸு வெஞ்சூரியில் போய் இது கிணறு, கிணத்துலேருந்து இங்கே தண்ணி வருது. இங்கே வர்ற தண்ணி இது வழியாக போய் இங்கே வெஞ்சூரிக்கு போயிட்டு அங்கே போய் ஃபில்ட்ரு, இதுதான் ஃபில்ட்ரு. இதில் ஃபில்ட்ரு ஆகி தான் எந்த டஸ்ட்டு வந்தாலும் இங்கே அடைச்சிக்கு. இப்போ அப்படிப்பட்ட இதுதான் இது ஓஸு. இந்த ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம உள்ளே போட்டிருக்கோம் மீனமிலத்துக்குள்ளே. இது வந்து மொட்டை மாடி மீனமிலம் 10 நாளையில் 10 to 15 நாளையில் தயாராகக்கூடிய மீனமிலம் 2 நாளையில் கரைஞ்சது. பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இதில் மீனமிலத்துக்கு ஓஸ் உள்ளே போட்டிருக்கோம். தெரியுதுங்களா? குறைஞ்சது இப்போ அப்படியே போய்கிட்டு இருக்குது. இது வந்து ஓப்பன்லேயே வைக்க வேண்டியது தாங்க. இது வந்து உள்ளே ஈ கொசு எதுவும் வராது. உள்ளே வந்தாலும் செத்துடும். மற்ற பாக்டீரியா வந்து இதில் உற்பத்தி ஆக முடியாது. இப்போ அடுத்தது வந்து புண்ணாக்கு கரைசல், இதுலேயும் கொஞ்சம் கொடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு கரைசல் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கலந்து கொடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதுதான் நம்ம குச்சிக்காடு. இப்போ இதுக்கு தான் வந்து மருந்து போயிட்டுருக்கு. அப்படியே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய மல்லிகைப்பூ செடி. இதுவும் நம்ம இயற்கையில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மருந்து வந்து இப்போ இதில் தானே ட்ரிப்பில் பாயுது. பாருங்கள், காட்டுக்குள்ளே போவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு பாருங்கள். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாழைப்பழத்தில் பொட்டாஸ் கரைசல் கொடுத்தோம். கொடுக்க முடியுதா நமக்கு ஓரளவுக்கு கீழே இருக்கிற தலையெல்லாம் அப்படியே மேலே கொட்ட ஆரம்பிச்சுது. ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது புண்ணாக்கு கரைசல். இப்போ வந்து நம்ம புண்ணாக்கு கரைசலும் மீன் அமிலமும் கொடுக்குறோம். மீன் அமிலம் வந்து எந்த செடியாக இருந்தாலும் கரெக்டாக அளவு பார்த்து தான் முக்கியம். அளவுக்கு அதிகமாக கொடுத்தாலும் குச்சி பெருசாயிரும், அங்கே கிழங்கு அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இப்போ நம்ம புண்ணாக்கு ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கில் வந்து என்பிகே இருக்குது. அதாவது என்பிகேனா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அது இல்லாமல் நுண்ணூட்டம் எல்லாமே அதில் இருக்குது. நம்ம இப்போ அதை கொடுக்கறதுனால இப்போ என்பிகேன்னு சொல்லிட்டு நம்ம உரக்கடையில் போய் அந்த ஆனைமார்க்கு, காம்ப்ளெக்ஸு, பொட்டாசுன்னு நம்ம எதுவுமே உரக்கடையில் போய் வாங்க தேவையில்லை. எல்லாமே இயற்கையாக நம்மளே தயாரிச்சுக்கலாம். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியா, அதாவது சாண பாசி கரைசல், அதை வச்சு தான் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோம். பாருங்கள், இந்த இடத்துல அப்படியே தண்ணி விழுவுற இடம் தெரியுது பாருங்க.
அந்த ஒரு இயற்கை இடுபொருளை வச்சு தான் நம்ம அனைத்து விதமான இடுபொருளுமே தயாரிச்சுக்கிறோம். பார்த்திங்கன்னா மீன் அமிலம், வாழைப்பழத்தில் பொட்டாசு, அடுத்தது புண்ணாக்கு போட்டு NPK, இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றே கொடுக்கறதுனால தான் நம்மளுடைய மண்ணுக்கு தேவையான சத்து கிடைக்கிது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இப்போ இங்கே இந்த இலைதலையெல்லாம் கிடக்குது பார்த்திங்களா, இது நாம் நாளைக்கு இந்த கிழங்கு பிடுங்குதே உள்ளேயே போட்டு ரொட்டோட்டர் போட்டு வெட்டி விட்டுருவோம். இதெல்லாம் தான் மண்ணுக்கான உணவு. நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு தான், செடிக்கு அல்ல. ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மண்ணில் வாழக்கூடிய உயிரினங்கள், அதாவது நுண்ணுயிரி, மண்புழு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலைதலையை மக்கத்தான் சாப்பிட்டு மக்க வச்சு செடிக்கு கொடுக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் எதுவுமே டைரெக்டாக செடி எடுக்காது. எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்கிற நம்ம செடிக்கு கொடுக்குறோம்ட்டு, நம்ம கொடுக்கறது மண்ணுக்கு. மண்ணுக்கு கொடுத்தோம்னா தான் மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் அதை சாப்பிட்டு அதனுடைய கழிவுகள் சத்தாக மாற்றி நம்மளுடைய செடிக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்கறதுனால மட்டும்தான் நன்மைகள். நம்ம வந்து அதை ஈஸியாக இயற்கையிலேயே செலவில்லாமல் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம நாட்டு மாட்டில் இருக்கக்கூடிய சாணத்தை எடுத்து அதை தண்ணியில் போட்டு பாசி எடுத்து நம்ம பாக்டீரியாவாக பண்ணி, ஏன்னா ஒவ்வொரு தடவும் நம்ம சாணியை தேடி போக முடியாது. அதனால் சாணியில் இருக்கிற பாக்டீரியாவை பிரித்து எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சாணியை ஒவ்வொரு டைம் உள்ளே போடுறதுக்கு பதிலாக இந்த பாக்டீரியாவை ஒவ்வொரு லிட்டர் உள்ளே ஊற்றிக்கிட்டோம்னா அதுவே மல்டிப்ளை ஆகிக்கும், செலவும் கிடையாது. மண் வந்து பார்த்திங்கன்னா பொது பொதுன்னு ஆயிரும். பாருங்கள் நம்ம மண்ணெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மண்ணும் பொது பொதுன்னு ஆயிரும். மண்ணில் இருக்கக்கூடிய சத்து, காற்றுல இருக்கக்கூடிய சத்து, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து, இது எல்லா சத்தையுமே நம்ம நுண்ணுயிரிகள் தான் செடிக்கு எடுத்து கொடுக்கும். அப்படி எடுத்து கொடுக்கறதுனால மட்டும்தான் நம்மளுடைய காட்டுக்கு ரிசல்ட் வரும், அதிக பாயிண்ட் வரும். நம்ம வாழைப்பழத்தில் பொட்டாஸ் நிறையா வீடியோ போட்டிருப்போம் நம்ம லோகு இயற்கை விவசாய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு செலவு கிடையாது. ஒவ்வொரு தடவும் நம்ம உரக்கடைக்கு போய் தான் உரம் வாங்கிட்டு வந்து விடணுங்கிறது இல்லை. நம்ம இது மாதிரி பண்ணும்போது நமக்கு ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும். ஏன்னா இது என்னுடைய அனுபவ பதிவு. நம்ம 7-8 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். பண்ணுறதுனால தான் நம்மளுடைய பதிவை வந்து லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போடுறோம்.